இன்றைய தினம் வருமான வரி கணிப்பு தொடர்பில் ஒரு சிறியொரு அறிமுகத்தை பார்க்க போகின்றோம். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் இருபத்தி நான்காம் இலக்க உள்நாட்டு இறைவரி திணைக்கள சட்டத்தின்படி வருமான மூலங்கள் Source of Income நான்கு வகைப்படும். முதலாவது ஊழிய வருமானம் அல்லது வேலை வாய்ப்பிலிருந்தான வருமானம், எம்ப்ளாய்மெண்ட் இன்கம். இரண்டாவது வியாபார வருமானம், பிஸ்னஸ் இன்கம். மூன்றாவது முதலீட்டு வருமானம், இன்வெஸ்ட்மெண்ட் இன்கம். நான்காவது ஏனைய வருமானம், அதர் இன்கம். இந்த ஊழிய வருமானம் என்னவென்றால் சேவைகள் வழங்கியதற்காக எவ்வகையிலும் பெற்றுக்கொள்ளுகின்ற நன்மைகள் ஊழிய வருமானம். அதாவது நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்வீர்கள் என்றால் அந்த நிறுவனத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற நன்மைகள், அந்த நன்மைகள் காசு நன்மையாக இருக்கலாம், காசல்லாத நன்மையாக இருக்கலாம், அல்லது மூன்றாம் நபருக்கு மேற்கொள்ளுகின்ற கொடுப்பனவுகளாக கூட இருக்கலாம். ஆக பணிபுரிகின்ற இடத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற நன்மைகள் எல்லாமே ஊழிய வருமானம் எனப்படும். உதாரணமாக சம்பளங்கள், கூலிகள், படிகள், மிகையூதியங்கள், இவ்வாறான நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கப்படும். அது காசாக பெற்றுக்கொள்ளலாம். இல்லாத என்று பார்த்தீங்கன்னா காசு அல்லாத வழிவகைகளில் நீங்கள் அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளலாம். உதாரணமாக உங்களுக்கு தங்கு தங்குமிடத்துக்காக அல்லது தங்குவதற்காக உங்களுக்கு ஒரு வதிவிடம் வழங்கப்பட்டிருந்தால், ரைட், உங்களுக்கு காசு அங்கே கிடைக்கவில்லை, ஆனால் உங்களுக்கு காசு அல்லாத ஒரு நன்மை கிடைக்கின்றது. அடுத்தது மூன்றாம் நபருக்கு மேற்கொள்கின்ற கொடுப்பனவு என்றால் உங்களுடைய ஆயுள் காப்புறுதி கட்டணத்தினை நிறுவனம் வந்து செலுத்துகின்றது. அப்ப நீங்கள் செலுத்த வேண்டிய ஆயுள் காப்புறுதி கட்டணம், உதாரணமாக ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸுக்கு நீங்கள் ஆயுள் காப்புறுதி நீங்கள் செலுத்த வேண்டும் என்றால் உங்களுடைய பணத்தினை நிறுவனமே செலுத்துகின்றது. ஆக உங்களுக்கு தராமல் அந்த குரிய கொடுப்பனை வந்து இலங்கை காப்புறுதி கூட்டுறவு ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸுக்கு செலுத்துகின்றது. அப்ப காசு நன்மைகள், காசு அல்லாத நன்மைகள் அல்லது பண நன்மைகள் அல்லது பண ரீதியற்ற நன்மைகள், மூன்றாம் நபருக்கு மேற்கொள்ளுகின்ற கொடுப்பனவுகள், இந்த மூன்றும் ஊழிய வருமானத்தில் உள்ளடக்கப்படும். அடுத்தது வியாபார வருமானம். நீங்கள் ஒரு வியாபாரம் ஒன்று செய்கின்றீர்கள் அல்லது நடத்துகின்றீர்கள் எனில் அந்த வியாபாரத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்கின்ற லாபம், அதாவது தேறிய லாபம் வரிக்குட்படும். அந்த வருமானம் அல்லது அந்த லாபம் வரி செலுத்த வேண்டியுள்ளதால் அதனை நீங்கள் வியாபார வருமான கணிப்பீட்டில் செய்து, அதாவது சீராக்கிய லாபம் எடுத்து, வரி நோக்கத்திற்காக சீராக்கிய லாபம் எடுத்து அந்த லாபம் அல்லது அந்த நன்மையும் கணிப்பீட்டில் சேர்க்கப்பட வேண்டும். அடுத்தது முதலீட்டு வருமானம். முதலீட்டு சொத்துக்களில் இருந்து பெற்றுக்கொள்ளுகின்ற நன்மைகள், நீங்கள் வங்கிகளில் முதலீடு செய்கின்றீர்கள், வைப்பு செய்கின்றீர்கள் என்றால் அந்த வங்கி வைப்புக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற வட்டி முதலீட்டு வருமானம். பங்குகளில் நீங்கள் முதலீடு செய்கின்றீர்கள் என்றால் அந்த பங்குகளிலிருந்து உங்களுக்கு இரண்டு வகையான நன்மைகள் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஒன்று, பங்கு லாபம் கிடைக்கப்பெறும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பங்குகளை நீங்கள் விற்க உங்களுக்கு மூலதன லாபம் கிடைக்கின்றது. அப்ப பங்குகளை நீங்கள் விற்கேக்குள் வருகின்ற லாபம் வந்து வரிக்கு உட்படாது. ஏனென்றால் நீங்கள் பங்குகளை கொள்வனவு செய்யும் போதும் சரி, விற்பனை செய்யும் போதும் சரி, பங்கு பரிவர்த்தனை தீர்வை செலுத்தப்படுகின்றது. அதாவது share transaction levy has been paid. So அந்த பங்கு விற்பனை அல்லது பங்கு விற்பனை மூலம் கிடைக்கின்ற வருமானம் வரிக்கு உட்படாது. ஆனால் உங்களுக்கு நன்மை கிடைக்கின்றது, பங்கு லாபம் கிடைக்கின்றது. ரைட். அந்த பங்கு லாபம் வந்து உங்களுடைய மொத்த பங்கு லாபம் இருந்தால், அதாவது வரி எதுவும் செலுத்தப்படவில்லை என்றால் அதை பிடித்து வைத்தல் வரி டபுள் ஜிஎஸ்டின்னு சொல்லிக்கொள்ளலாம் அல்லது ஏஐடின்னு சொல்லிக்கொள்ளலாம், பதினைந்து வீதம். அந்த வரி செலுத்தப்படவில்லை என்றால் நீங்கள் அதுக்கு நீங்கள் வரி செலுத்த வேண்டும். ரைட். அப்ப இவ்வாறான நன்மைகள் முதலீட்டு சொத்துக்களிலிருந்து உங்களுக்கு கிடைக்கும் என்றால் பங்குகள் விற்பனை, பங்கு லாபம், கழிவு வருமானம், இயற்கை வள கொடுப்பனவுகள், லொட்ரி, ரைட், இதெல்லாம் முதலீட்டு சொத்துக்கள் இருந்து அல்லது முதலீட்டு வருமானத்தில் நாங்கள் காட்டப்போகின்ற வருமானங்களாக இருக்கு. அடுத்தது ஏனைய வருமானம், அதாவது ஊழிய வருமானம், வியாபார வருமானம், முதலீட்டு வருமானம் தவிர்ந்த, அதாவது அந்த வருமானங்கள் தவிர வேறு ஏதாவது வழிவகைகளில் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும் என்றால் அது லாபம் கிடைக்கும் என்றால் அதனை நீங்கள் ஏனைய வருமானத்தில் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். ஆக நான்கு வருமானங்கள், நான்கு மூலங்கள் தான் உள்ளது. ஒன்று ஊழிய வருமானம், இரண்டாவது வியாபார வருமானம், அடுத்தது முதலீட்டு வருமானம், நான்காவது ஏனைய வருமானம். Employment income, business income, investment income, other income. இந்த நான்கு வருமானங்களின் மொத்த தொகை வரி மதி வருமானம் எனப்படும், அதாவது அசசபிள் இன்கம். ரைட். அப்ப assessable income equal employment income plus business income plus investment income plus other income. இந்த வரிமதி வருமானத்திலிருந்து நீங்கள் இரண்டு விடயங்களை நீங்கள் கணித்துக் கொள்ளலாம். அதாவது தகமை கொடுப்பனவுகளும் மற்றும் வரி நிவாரணங்கள், அதாவது qualifying payment and tax relief. இந்த குவாலிஃபையிங் பேமெண்ட் என்ற தகமை கொடுப்பனவுகள் என்று வந்து பார்த்தீர்கள் என்றால், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு நீங்கள் மேற்கொள்ளுகின்ற நன் நன்கொடைகள். அந்த நன்கொடைகள் வந்து பார்த்தீங்கள் என்றால் நீங்கள் பணமாகவும் செலுத்தலாம் அல்லது பண ரீதியற்ற வகையில் நீங்கள் நன்கொடைகள் செலுத்திக் கொள்ளலாம்.
அங்கீகரிக்கப்பட்ட அறநிலையங்களுக்கு பணத்தினால் மேற்கொள்ளப்படும் நன்கொடையாக இருந்தால், அதாவது நோயுற்ற ஏழை எளியவர்களுக்கான நிறுவன ரீதியிலான பாதுகாப்பு வழங்கும் அங்கீகரிக்கப்பட்ட அறநிலையங்கள், அன்அப்ரூவ்ட் சேரிட்டிக்கு பணத்தினால் நீங்கள் மேற்கொள்ளும் நன்கொடை, அதாவது அந்த நன்கொடை வந்து நீங்கள் காசாக கொடுக்க வேண்டும். காசாக கொடுப்பீங்கன்னா மேக்சிமம் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் கழித்துக் கொள்ளலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கள் என்றால் அரசாங்கம், அதாவது இலங்கை அரசாங்கமாக இருக்கலாம், அல்லது அதனுடைய தொடர்புபட்ட நிறுவனங்கள், டிபார்ட்மெண்ட்டுகள், திணைக்களங்கள், பல்கலைக்கழகங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள், கோவிட் ஃபண்ட், சிறுநீரகத்தால் பாதிக்கப்பட்ட அந்த நிதியங்கள், ரைட், அப்பி வேணுமென் அப்பி நமக்காக நாம் படையினருக்கான வீடமைப்பு திட்டங்கள், அவ்வாறான அரசாங்கத்தோடு தொடர்புடைய நிறுவனங்கள் அல்லது அமைச்சரினால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு நீங்கள் பணத்தினால் அல்லது வேறு விதத்தினால், அதாவது பணமாகவும் நீங்கள் அந்த நன்கொடையை கொடுக்கலாம் அல்லது பொருளாகவும் நீங்கள் அந்த நன்கொடையை கொடுப்பீங்கள் என்றால் நூறு வீதம், அதாவது நீங்கள் எவ்வளவு நன்கொடை செலுத்துகிறீர்களோ அவ்வளவு நன்கொடையும் வந்து நீங்கள் தகமை கொடுப்பனவில் கழித்து காட்டலாம். ரைட். அப்ப வரி மதி வருமானத்திலிருந்து தகமை கொடுப்பனவுகளும் நிவாரணங்களும், அப்ப தகமை கொடுப்பனவு என்று நாங்கள் பார்த்துட்டோம். அடுத்த நிவாரணங்கள் பார்க்க போறோம். நிவாரணங்கள் மூன்று நிவாரணம் இருக்கின்றது. தனிப்பட்ட நிவாரணம், அதாவது வரியற்ற விடுதலைன்னு சொல்லப்போம், டேக்ஸ் ஃப்ரீ அலவன்ஸ். ரைட். அந்த டேக்ஸ் ஃப்ரீ அலவன்ஸ் சொன்னால் வதிவுள்ள ஒருவருக்கு அல்லது இலங்கை பிரஜை உள்ள ஒருவருக்கு வந்து ஆக கூடுதலாக ஒன் பாயிண்ட் டூ மில்லியன், அதாவது பன்னெண்டு லட்சம் ரூபாய் நீங்கள் வரியற்ற விடுதலையாக கழிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கள் என்றால் வாடகையிலிருந்தான நிவாரணம். ரைட், ரெண்ட் இன்கம், உங்களுக்கு வாடகை வருமானம், முதலீட்டு வருமானத்தில் உங்களுக்கு வாடகை வருமானம் கிடைத்தால் அந்த பெற்ற மொத்த வாடகையிலிருந்து இருபத்தைந்து வீதத்திற்கு சமமான தொகையினை திருத்தம், பழுதுபார்த்தல் மற்றும் பெருமான தேய்வுக்காக நீங்கள் கழித்துக் கொள்ளலாம். அடுத்தது அதர் ரிலீஃப்னு சொல்ல போகிற ஏனைய நிவாரணம். அது வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேனலுக்காக நீங்கள் ஏதாவது செய்வீங்களாக இருந்தால், கொள்ளனோ செய்வீங்களா இருந்துச்சுன்னா, சோலார் சோலார் பேனல் வந்து நீங்கள் கொள்ளணும் செய்திருப்பீங்களா இருந்துச்சுன்னால் அது நேஷனல் கிரிட் எலக்ட்ரிசிட்டி இதில் வந்து நீங்கள் லிங்க் பண்ணியிருப்பீங்கள் என்றால் மேக்சிமம் ஆறு லட்சம் ரூபாய் இந்த வருட இந்த வரியாண்டுக்கு ஆறு லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் ஆக கூடுதலாக கழித்துக் கொள்ளலாம். ஆக வரி மதிவருமானத்திலிருந்து தகமை கொடுப்பனவுகளும் நிவாரணங்களும் கழிக்கப் போகிறீர்கள். கழித்தீர்கள் என்றால் கிடைக்கின்ற பெறுமதி தான் வரி விதி வருமானம், டாக்ஸபிள் இன்கம். அந்த டாக்ஸபிள் இன்கத்துக்கு நாங்கள் வரி செலுத்த வேண்டும். ரைட். அந்த வரி கட்டமைப்பு எப்படி வருகிறது என்றால் முதலாவது ஐந்து லட்சம் ரூபாவுக்கு ஆறு வீதம், அடுத்த ஐந்து லட்சம் ரூபாவுக்கு பன்னெண்டு வீதம், அடுத்த ஐந்து லட்சம் ரூபாவுக்கு பதினெட்டு வீதம், அடுத்த அஞ்சு லட்சம் ரூபாவுக்கு இருபத்தி நான்கு வீதம், அடுத்த ஐந்து லட்சம் ரூபாவுக்கு முப்பது வீதம், மிகுதிக்கு முப்பத்தி ஆறு வீதமாக வரி வீதங்கள் ஆறு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி நாலு, முப்பது, முப்பத்தி ஆறு வீதம் வரைக்கும் செல்கின்றது. ஆக கூடுதலாக முப்பத்தி ஆறு வீத வரி உட்படும். அப்ப இப்படி இவ்வாறாக வரியெல்லாம் நீங்கள் ஆறு வீதம், பன்னெண்டு வீதம், பதினெட்டு வீதம், இருபத்தி நாலு வீதம், முப்பது வீதம், முப்பத்தி ஆறு வீதம் என்று அந்த வரி விதி வருமானத்துக்கு வரி கணிப்பு கணிப்பிட்டீர்கள் என்றால் அதனுடைய மொத்த தொகைதான் மொத்த வரி, குரஸ் டாக்ஸ். அந்த மொத்த வரியிலிருந்து நீங்கள் ஏதாவது வரி செலுத்திருப்பீர்களாக இருந்தால், அதாவது டாக்ஸ் கிரெடிட் என்று சொல்ல போறோம். உழைக்கும் போதே நீ வரி செலுத்து, அதாவது பேஇ என்று பார்த்த நாங்கள் இப்ப ஏபிஐடி என்று வந்திருக்கின்றது. அந்த ஏபிஐடியை வந்து நீங்கள் கழித்துக் கொள்ளலாம். டபுள் ஜிஎஸ்டி அல்லது ஏஐடி நீங்கள் செலுத்தி பிடித்து வைத்தல் வரி செலுத்திருப்பீர்களாக இருந்தால் அந்த பிடித்து வைத்தல் வரியினையும் வந்து நீங்கள் செலுத்திக் கொள்ளலாம். சுய மதிப்பீட்டு அடிப்படையில் வரி செலுத்தியிருப்பீர்களாக இருந்தால், குவார்டர்லி நீங்கள் பேமெண்ட் செய்திருப்பீர்கள், கொடுப்பனவு செய்திருப்பீர்களாக இருந்தால் அந்த கொடுப்பனவை வந்து நீங்கள் இங்கே கழித்துக் கொள்ளலாம். ஆக மொத்த வரியிலிருந்து டாக்ஸ் கிரெடிட்டை கழித்தீர்கள் என்றால் கிடைப்பதுதான் செலுத்த வேண்டிய எஞ்சிய வரி. ரைட், இவ்வளவும் தான் வரி கணிப்பீட்டுக்குரிய ஒரு சிறிய ஒரு அறிமுகமாக இருக்கும்.